தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த 2025ல் எல்லாருடைய வளர்ச்சிக்கும் அடுத்த கட்ட நகர்வுக்கும் எல்லாருமே உத்வேகத்தோட வந்து நம்ம ஆரம்பிச்சிருப்போம். இப்பேற்பட்ட சூழலில் இந்த புத்தாண்டில் நம்ம சில தெய்வ வழிபாடெல்லாம் பண்ணாதான் நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சிக்கும் தடை இல்லாமல் தடுமாற்றம் இல்லாமல் கண்டிப்பாக போக முடியும். அப்பேற்பட்ட தெய்வ வழிபாடு என்னன்னு தெரிஞ்ச வழிபாடு செய்யணும். அது mithuna rasi யில் பிறந்த உங்களுக்கு உபசாயன தெய்வ வழிபாடு ஒரு வழிபாடு இருக்குது. எல்லா ராசிக்காலும் இருக்குது. அது உங்களுக்கு என்ன உபசாயன தெய்வ வழிபாடுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் கேட்டால் இஷ்ட தெய்வம் சொல்லுவீங்க, முருகனை சொல்லலாம் அல்லது விநாயகரை சொல்லலாம், ஏதோ ஒரு தெய்வம் சொல்லலாம். ஆனால் உபசாயன தெய்வ வழிபாடுங்கிறது உங்கள் ராசிக்குரிய தெய்வ வழிபாடு. அந்த ராசிக்குரிய என்ன தெய்வம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால் நெல்லையப்பர். இப்போ வந்து திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து காந்திமதி தாயார் அப்படிங்கிற சொல்லி அந்த கோயிலே அந்த காந்திமதி தாயார் இருக்காங்க. அங்கே போய் உங்களுடைய ராசிக்கு அர்ச்சனை பண்ணி நீங்கள் அங்கே வழிபாடு செய்யணும். அப்படி செஞ்சு வந்தீங்கன்னா இந்த 2025 உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றமும் வளர்ச்சி ஏற்படும். கண்டிப்பாக முடிஞ்சால் வாய்ப்பு கிடைச்சா முதல்ல போயிருங்க, இல்லைன்னா இடையில கூட போங்க. இந்த வருஷத்துக்குள்ளே ஒரு டைம் போயிட்டு வாங்க. வருகிற வருடங்களுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த வருஷத்துக்கு மட்டுமல்ல, எப்பவுமே உங்களுக்கு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த காந்திமதி தாயார் தான் உங்களுக்கு வந்து விவசாய தெய்வம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி என்னால் இவ்வளோ தூரம் போக முடியாது, நான் வெளிநாடு வெளியூர் வெளி இடத்துல இருக்கிறேங்க, என்னால் தெய்வ வழிபாடு அவ்வளோ தூரம் பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா வீட்லேயே சில வழிபாடுகள் இருக்குது. அது என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, புதன்கிழமை அன்னைக்கு பொதுவாக வந்து mithuna rasi யில் பிறந்தவங்க புதன்கிழமை அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் அருகம்புல் மாலை போட்டுட்டு வீட்டில் வந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாமி படங்கள் முன்னாடி நின்று நான் சொன்ன அந்த நெல்லையப்பர் தெய்வத்தை நினச்சி, அந்த நெல்லையப்பர் அந்த காந்திமதி தாயாரை நினச்சி, கண் முன் வந்து அந்த தெய்வம் வந்து தான் நினச்சி பிரார்த்தனை பண்ணி ஒரு தீபம் மட்டும் போட்டு வழிபாடு செஞ்சு வாங்க. இதை ரெகுலராக புதன்கிழமை பண்ணி வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமும் வளர்ச்சியும் கட்டாயமாக ஏற்படும். இந்த 2025 உங்க கண்டிப்பாக உங்களுடைய வளர்ச்சி வேறு லெவலில் போக போது. எதை பற்றி கவலைப்படாதீங்க. தெய்வத்தை நம்புங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். தெய்வம் உங்கள் கூட துணையாக நிற்கும். எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.